ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் அன்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். 2026 துலாம் ராசிக்கு உண்டான அமைப்பை பார்க்க இருக்கிறோம். இப்போ துலாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு என்பது குருவை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடம் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தர்மஸ்தானம் கர்மஸ்தானம் இப்படி நமக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. பொதுவாக 2026 சூரியனுடைய தன்மையையும் வெளிப்படுத்துகிறது. சூரியன் நமது எண்ணங்களை ஈடேற்றக்கூடிய அற்புதமான லாபாதிபதி. ஸோ அந்த வகையில் இந்த 2026 நம்முடைய செயல் திட்டங்கள் அதை எப்படியெல்லாம் நம்ம ஒரு ட்ரைனிங் எடுத்து செயல்படுத்தலாம்னு திட்டமிடுறது ஒரு ஃபஸ்ட் ஹாஃபில் நடக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு அதனுடைய பலன்களை, அதனுடைய ஒரு நல்ல பதவி புகழ் கௌரவத்தை வளர்ச்சியை நாம் அடையாளம் பார்க்கக்கூடிய காலம். அப்போ ரெண்டு வகையிலையும் இந்த காலகட்டம் நன்றாக இருக்கிறது. பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, 2ஆம் இடம் 6ஆம் இடம் 10ஆம் இடம் இது வலுத்திருந்தால் நமக்கு பொருளாதாரம் நிறைவடையும். இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் சனியினுடைய நட்சத்திரம். 2ஆம் இடத்துல அனுஷ நட்சத்திரம், 6ஆம் இடத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம், 10ஆம் இடத்துல பூச நட்சத்திரம். இப்படிப்பட்ட அந்த சனி நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்காரு. இந்த 2026 அவர் மீனராசியில தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சனியிலையும் பயணிப்பார். ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்துக்கு சாதகமான அமைப்பு. அதே மாதிரி குருவும் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருந்துட்டு ஜூன் மாதத்துக்கு பிறகு கடகராசிக்கு வந்து சனியினுடைய நட்சத்திரத்திலையும் பயணிப்பார். அது நமக்கு 10ஆம் இடமாக இருக்கிறது. அதனால் பண வரவுக்கும் உத்தியோக மேன்மைக்கும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் அது எந்த வகையிலான தொழிலாக இருந்தாலும் மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஏனென்றால் நமக்கு லக்னத்தில் துலாம் லக்னத்தில் குருவினுடைய நட்சத்திர தொடர்பு இருக்கு, விசாகம். அதே மாதிரி 5ஆம் இடத்துல பூரட்டாதி, 9ஆம் இடத்துல புனர்பூசம். இந்த குருவானவர் நமக்கு அருளை தருபவர், அதுபோக நம்முடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பவர், நம்முடைய உறவுகளை பேணி நல்ல முறையில் திருப்தி அளிப்பவர். ஒரு திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம், ஒருவருக்கொருவர் பரஸ்பர நல்லுறவு, பூர்வீகத்தில் அந்யோன்யம், அதே மாதிரி சொந்த பந்தங்களிடையே ஒரு நல்ல நட்புறவு, நண்பர்கள் நட்புறவு, தெய்வ அனுகூலம், குலதெய்வ அனுகிரகம் அத்தனையும் வழங்கக்கூடியவர் குரு. ஸோ அப்படிப்பட்ட குருவினுடைய பலனும் நமக்கு சிறப்பாக அமைகின்ற காரணத்தினால இது அருளும் பொருளும் மிக்க வருடமாகவே உங்களுக்கு இருக்கும். அடுத்தபடியாக இப்போ நம்ம ராகுவை பார்க்கணும். 5ஆம் இடத்துல ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயத்திலே இருக்க போகிறார். அதே மாதிரி கேதுவும் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான கேதுவில் இருக்க போகிறார். இது 5ஆம் இடம் 11ஆம் இடம் என்பது இப்போ ராகு குருவை போலவும் கேது புதனை போலவும் ஒரு அமைப்புக்கு பலன் தரும் பொழுது இப்போ நம்ம ஒரு திறமை, நம்மளுடைய ஒரு என்டர்டைன்மெண்ட்டு அல்லது கலை படைப்புகள், ஈடுபாடுகள் மற்றும் தெய்வ நம்பிக்கைகள், கிரியேட்டிவிட்டி மைண்டு, ஐக்யூ வேல்யூ, விவேகத்தோடு செயல்படுதல், இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகும். இதனால் என்ன ஆகும்னா மெட்டீரியல் பெனிஃபிட்டே கிடைக்கும். இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸு, மூளை உழைப்பு சார்ந்த ஸ்போர்ட்ஸில் போய் எப்படி பரிசு வெல்றோமோ அது ஸ்மார்ட் ஒர்க்கு தான். ஆனால் அதனால் பரிசு கிடைக்கிது, நமக்கு வெகுமதி கிடைக்கிது. அது மாதிரி கிரியேட்டிவிட்டி மைண்டுனால நமக்கு ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் பிரியப்பட்ட விஷயங்கள், ஒருவருக்கொருவர் விரும்பிய விஷயங்கள், சில பேருக்கு ராகு திசை கேது திசை நடக்கிறவங்களுக்கு சில தடைகளோ பிரேக்கோ ஏற்படலாம். அதாவது நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் கூட நின்று போவதற்கான அமைப்பை இந்த ராகுவும் கேதுவும் தர்றாங்க. அதனால் ஜூன் மாதத்துக்கு முன்னாலேயே குருவினுடைய பலம் இருக்கும் பொழுதே நம்ம திருமண காரியங்கள் உறுதி செய்து கொள்வதும் நடத்தி கொடுப்பதும் நல்லது. ஆஃப்டர் ஜூன் என்ன பண்ணும் அப்படின்னா 10ஆம் இடத்துல குரு வந்துடுறாரு, 6ஆம் இடத்துல சனி இருக்காரு. யாருக்கெல்லாம் குரு திசை சனி திசை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த தொழில் சார்ந்த ஈடுபாடுகளுக்கு சாதகமாக இருக்குமோ ஒழிய உறவு சார்ந்த நன்மைகளுக்கு சாதகமாகவே இருக்காது. அப்போ இதை நம்ம அகமும் புறமும் என்று பிரித்து பார்த்து நம்ம 2026 நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும். எப்பவுமே எந்த வருடம் ஆனாலும் கூட நமக்கு என்ன திசாபுத்தி நடக்கிறதோ அந்த பலன்களை நம்ம அனுபவிக்க இருக்கோம். அந்த வகையில் இந்த 2026 என்பது நம்முடைய குருவினுடைய ஒரு பிரதானமான ஒரு அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அது நல்ல பகை அமைப்பிலிருந்து ஒரு உச்ச அமைப்புக்கு வருது. மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வர்றது நல்ல வேல்யூக்கு வருது. அப்போ வேலை வாய்ப்பு மற்றும் பணவரவு மற்றும் தொழில், சொந்த தொழில் பலம் இவற்றை குரு மிகைப்படுத்தி செய்து கொடுப்பார். அதனால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு தான்.
அகம் சார்ந்த விஷயத்துல ராகு நல்ல இடத்துல அமர்ந்திருந்தாலும் கூட அவர் ராகு என்கின்ற காரணத்தினாலும் ராகுனுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே ராகு கேதுக்கள் அவரவர்கள் சொந்த நட்சத்திரத்தில் அமைகின்ற காரணத்தினாலும் விருப்பங்கள், உறவுகள் சார்ந்த விருப்பங்கள்ல தடைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜென்ரலாக பணம் போட்டு பணம் பண்ணுறது அப்படின்றது துலா லக்னத்துக்கு ஒரு ரிஸ்கான ஃபேக்டர் தான். ஏன்னா ரெண்டாம் இடம் அப்படின்னு எடுக்கும் பொழுது எப்படி பார்த்தாலும் இயற்கையிலேயே அது ஒரு தடையை வச்சிருக்கு. விருச்சிக ராசியாக வருது. அதனால் பணம் சேமிப்புங்கிற விஷயத்துக்கு அல்லது பணத்துக்கு பொறுப்பேற்கும் பொழுது, பணத்தை கையாளும் பொழுது நமக்கு அது பாசிட்டிவாக மேன்மேலும் பல மடங்கு பெருக்கக்கூடிய வகையில் இயற்கை நமக்கு வழிவிடவில்லை. அதனை புரிந்து நாம் உழைப்பு சார்ந்த ஒரு ஈடுபாடு, முதலீடு இல்லாத ஒரு தொழில் பலத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இருக்கும் பொழுது நன்றாக நடக்கும். இந்த 2026 பொறுத்த வரைக்கும் பழைய விஷயங்கள், பழைய பிரச்சனைகள், அதே மாதிரி வேலை வருமானம் தடைபட்டிருந்த விஷயங்களெல்லாம் இப்போ மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால் உங்களுடைய உழைப்புக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற சனி மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கிறார். வாய்ப்புகளை கொடுக்கிறார். வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் தான் ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஒரு தொழில் பண்ணும்போது நமக்கு ஆர்டர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிஃபோர் ஜூன் நம்மளுக்கு ஆர்டர்ஸ் ரொம்ப நல்லா கிரியேட் ஆகும். ஆஃப்டர் ஜூன் நல்லா சேல்ஸ் ஆகும். அதே மாதிரி தான் மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க, கன்சல்டிங் வகை தொழில் செய்கிறவங்க எல்லாத்துக்குமே சிறப்பை தரும். இந்த 2026 துலாம் என்பது மிகப்பெரிய யோகத்தை அடைகிறது. ஏனென்றால் அவங்களுக்கு லக்னத்திலேயே இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் குருவாவார். அந்த குரு மிகப்பெரிய உச்சபலத்துக்கு போகின்ற காரணத்தினால் நல்ல நன்மைகளை அனுபவிப்பீர்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.